தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
பத்து கேவ்ஸ் ஆற்றங்கரையில் இருபது அடி உயர வேல் திறப்பு விழா கண்டது. இவ்வாண்டு தைப்பூச விழாவை முன்னிட்டு பத்து கேவ்ஸ் ஆற்றங்கரையில் தற்காலிகமாக இருபது அடி உயர வேல் நடப்படும் என ஸ்ரீ மகாமாரியம்மன் கோவில் தேவஸ்தானத்தின் தலைவர் தான் ஸ்ரீ டத்தோ ஆர் நடராஜா முன்னதாக அறிவித்திருந்தார். இன்று காலை அவர் தலைமையில் அந்த தற்காலிக வேல் சிறப்பான முறையில் நடப்பட்டு திறப்பு விழா கண்டது. சிவகுமார் மற்றும் ரவி பட்டர் தலைமையில் ஆற்றங்கரையில் சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டன. அதன் பின்னர் தான் ஸ்ரீ நடராஜா, புவான் ஸ்ரீ மல்லிகா முன்னிலையில் வேல் நடப்பட்டது. தைப்பூசத்தை முன்னிட்டு நடப்பட்ட இந்த வேல் தற்காலிகமானதாகும். தைப்பூசம் முடிந்த பின்னர் அந்த வேல் அகற்றப்படும். அதோடு அடுத்த ஆண்டு தைப்பூசத்திற்கு மீண்டும் அங்கு வேல் நடப்படும் என செய்தியாளர்களிடம் பேசிய தான் ஸ்ரீ நடராஜா கூறினார். கடந்த ஒரு வார காலமாக பத்துமலையில் தைப்பூசத்தின் முன்னேற்பாடுகள் வெகு சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஏராளமான பக்தர்கள் தங்களின் நேர்த்திக் கடன்களை முன்னதாகவே செலுத்தி வருகின்றனர். பக்தர்களின் பாதுகாப்பிற்காக தேவஸ்தானம் பல்வேறு வசதிகளை ஏற்பாடு செய்து வருவதாகவும் அவர் சொன்னார். இந்த நிகழ்வில் தேவஸ்தானத்தின் அறங்காவலர் டத்தோ நா சிவகுமார், செயலாளர் சேதுபதி, பொருளாளர் டத்தோ அழகன், பிரபல குத்தகையாளர் விவேக் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, தேவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாமடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி, சண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, கண்மலர் கடற்ப மாலை தாங்கிய தோழா போற்றி, விண்மதி வதனவல்லி வேலவா போற்றி போற்றி. புரியுது? அப்படி முன்னாடி விநாயகாய வீராய விநாயகாய விநாயகாய சுப்பிரமணியாய நமஹ. ஓம் சம்வத்சரோ சுப்ரஹ்மண்யோ சுப்பிரமணியோ வேலாயுத சுவாமினே.
ஆவாகனாதித்யராஜ ஷண்முகி முத்ராம் கிருஹித்வா பாஹ்யாத்மனாத்யாயம் கிருத்வா ஸ்நானாத்பஜராதி சமஸ்தோபசாரம்
எல்லோருக்கும் வணக்கம். என்னிடம் பலர் வேண்டுகோள் விடுத்தனர். குறிப்பாக டாக்டர் பாரம் அவர்கள், அவரும் அவருடைய கோஷ்டியை சேர்ந்தவர்கள். இவர்கள் வந்து அகராமை கழகத்திலே பணிபுரிபவர்கள். அது மாத்திரமல்ல, பத்துமலையிலே குடிவாசிகள். இந்த பத்துமலை திருத்தலத்திலே காவடி எடுத்து செல்லுகின்றவர்களுக்கு ஒரு நல்ல விதமாக இங்கே நீங்கள் ஒரு வேலை வைக்க வேண்டும் என்று என்னிடம் வேண்டுகோள் வைத்தார்கள். தைப்பூச நேரம் குறுகிய நேரமாக இருந்தாலும் அவருடைய வேண்டுகோளை ஏற்று இருபது அடி உயரத்திலே இந்த வேல் இங்கு ஸ்தாபிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வேலை வணங்கிவிட்டு காவடி எடுத்து செல்லுகின்றவர்கள் எல்லா விதமாக எல்லா விதமான நன்மைகளும் நடைபெற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்கும், அவர்கள் எதற்காக அதனுடைய வேண்டுதலை நிறைவேற்ற காவடிகள் பால் குடங்கள் எடுத்து வருகின்றார்களோ அவர்களுடைய வேண்டுகோளை எல்லாம் இந்த வேல் அவர்களுக்கு முன்னின்று காக்கும் என்ற பெரு நம்பிக்கையோடு நானும் கடந்த ஐம்பத்தைந்து ஆண்டுகளாக தைப்பூசத்தை நடத்தி கொண்டிருக்கின்றேன். கடந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக தலைவராக இருந்து இந்த கோயிலையும் இந்த ஏன் இந்த ஆத்தங்கரையும் நடத்தி கொண்டிருக்கின்றேன். அந்த வகையிலே இந்த வேல் உங்கள் அனைவருக்கும் எல்லா வகையிலும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும் என்ற மிகவும் நம்பிக்கையோடு நான் எல்லாம் அல்ல முருகப்பெருமானை, இந்த வேலாயுத பெருமானை வேண்டி விரும்பி பற்றி சொல்லுகிறேன். நாங்கள் கடுமையாக போராடுகிறோம். இந்த இடத்தை எப்படியாவது எடுத்துவிட வேண்டும். மந்திரி சார் அவர்களும் மலைக்கூடு ஒன்றை கட்ட வேண்டாம், நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று வாய் மூலமாக எங்களுக்கு அனுமதி வழங்கியிருக்கிறார். இதை நாங்கள் ஃபென்சிங் செய்து லேண்ட்ஸ்கேப் பண்ணி அழகுபடுத்த விரும்புகின்றோம். வேல் வைத்திருக்கின்றோம். வேல் நிலையாக வைத்திருக்க மாட்டோம். தைப்பூசம் முடிந்தால் கழித்து கொண்டு போய் பத்திரமாக வைத்து விட்டோம். அடுத்த ஆண்டு நாங்கள் மீண்டும் இதை நிலைநிறுத்துவோம்.
என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்புள்ள சகோதரிகளே, சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, பால் குடம் எடுப்பவர் எடுக்கின்ற பக்த பெருக்கொடுடைய இந்த முகப்பிலே ஒரே ஒரு கயிறு கட்டுங்க. இதை பத்து முடிச்சு போட்டீர்கள் என்றால் அதை வெட்டி எடுப்பதற்கு சில பணி பிணைகள் ஏற்படுகின்றன. எனவே அப்படி செய்கின்ற நேரத்திலே மேலே அதிக கூட்டம் கூடுகின்றது. பால் பால் குடங்களை கொஞ்சம் கொண்டு செல்லுகின்றவர்கள் பாலை ஊற்ற தடுமாறுகின்றார்கள். அதனால் தயவு செய்து நீங்கள் பாலை ஏந்தி வருபவர்கள் ஒரே ஒரு முடிச்சு போட்டு கட்டிவிடுங்கள். இதைத்தான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீதமுள்ளதை நாங்கள் புதன்கிழமை பத்திரிகையாளர் மாநாட்டில் நான் தெளிவாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
நிர்மலன் முருகன் கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, உள்ளடியை காட்டி என்னை ஆளுவாய் கந்தா, உள்ளடியை காட்டி.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.